இந்த விந்தை மிகு தந்தை அப்படி என்று சொல்லக்கூடிய ஜேசு ஆண்டவர் வந்து வெளிப்படுத்திய தந்தையை வெளிப்படுத்தினார், தூய ஆவியை எங்களுக்கு வெளிப்படுத்தினார். இது ஒரு பேசிக்கான ஒரு விடயம். கிறிஸ்தவ தியாலஜியில, கிறிஸ்தவ இறையியல்ல எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற பல விடயங்கள் இயேசு ஆண்டவர் வெளிப்படுத்திய விஷயங்கள். அதுல முக்கியமானது வந்து தந்தையை யார் என்று சொல்லி, கடவுள் யார் என்று சொல்லி வெளிப்படுத்துகிற அந்த அந்த முக்கியமான வெளிப்பாட்டுல ரிவீல், ரெவலேஷன், ரிவீல் ரிலிஜன்ஸ்ல எங்களுடைய கிறிஸ்தவம் ஒரு ரிவீல் ரிலிஜன், ரெவலேஷன் என்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல தந்தையை வெளிப்படுத்தியிருக்கிறார், தூயாவியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த தந்தையினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அதை ஜேசு ஆண்டவர்கள் நாங்க நிறைய பார்க்கலாம். வந்து இன்னொரு விதத்துல சொல்றேன்னு சொன்னா, ஜேசு தந்தையினுடைய ஒரு நிழலாக, அந்த தந்தை வந்து ஒரு விந்தை மிகு, இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதுமையான ஒரு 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 வண்டரஸ் அல்லது வண்டர்ஃபுல் ஃபாதர் அப்படின்ட்டு லூக்காவும் அதை காட்டுவார். அவருடைய இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி. அதில் முக்கியமான விஷயம், ஒரு அதிகாரம் மிக்க நீதிபதியை போல கடவுளை காட்டாம ஒரு அன்பு மிகுந்த தந்தையாக நாங்க இன்னும் முன்னுக்கு முன்னுக்கு போகும்போது நாங்க பார்ப்போம் வந்து எப்படி காணாமல் போன மகனை தேடி போகக்கூடிய அந்த தந்தையினுடைய பரிவு உள்ளம், அப்பா என்று சொல்ற அந்த அப்பா என்ற அந்த அந்த எக்ஸ்பிரஷன் யூதேய யூ அவர்களுடைய மொழியில, யூத மொழியில வந்து, அதாவது எபிரேய மொழியில அப்பா என்று சொன்னா எங்களுக்கு அதை கனெக்ட் பண்ணலாம். வந்து டெடி அப்படின்னு சொல்லலாம். அது கடவுளை வந்து செல்லமா பிள்ளை, ஒரு ஒரு சில சில பிள்ளைகள் அப்படி இருப்பாங்க கூடமா எங்கட கல்ச்சர்லயும் அப்பாவோட கொஞ்சம் தள்ளித்தான் பிள்ளைகள் இருப்பாங்க, அம்மாவோட தான் கூட செல்லமா இருப்பாங்க. சில சில வீடுகளை மாறியும் இருக்கலாம். ஆனா கூடுதலா வந்து ஆஹ் அம்மாவோட நெருக்கமா இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் இருப்பாங்க, அல்லது பொம்பளை பிள்ளைகள் கூட அப்பாவோட. ஆனா இப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், அப்பா மீது செல்லமா இருக்கிற ஒரு பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க வந்து சின்ன சின்னனா இருக்கும்போது சரியான நெருக்கமா இருப்பாங்க. வந்து அப்பா தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹீரோ அந்த பிள்ளையை பொறுத்த மட்டும். ஆம்பளை பிள்ளைகளுக்கு அப்பா தான் ஹீரோ. அப்ப அந்த அப்பா வந்து செல்லமா கூப்பிடும் போது ஒபிஷியலா கூப்பிட மாட்டாங்க. அந்த எக்ஸ்பிரஷன் என்னன்னு, அதுக்கான சரியான வார்த்தை என்னன்னு, அந்த ஒரு வார்த்தையை தான் ஜேசு வந்து பாவிப்பார். அப்பா, ஏ பி பி ஏ என்று சொல்ற அந்த வார்த்தை வந்து இது ஒரு ஒரு பெரிய ஒரு வெளிப்பாடு உண்டு. என்னன்னு சொன்னா, அது வரைக்கும் கடவுள், யூதர்கள் கடவுளுடைய திருப்பெயரை சொல்ல மாட்டான். யாவே அப்படின்னு சொல்றதுக்கு வந்து வவல்ஸ் இல்லாமல், உயிரெழுத்து இல்லாமல் அந்த வார்த்தையை எழுதுவாங்க. எழுதும் போது உச்சரிக்க முடியாது. கடவுளுடைய பெயரை சொல்வது தடை செய்யப்பட்டது மோயிசனுடைய கட்டளை கட்டளையின்படி.
ஒவ்வொரு மதங்களையும் நான் கொஞ்சம் டக்குன்னு ஒரு குயிக்கா சொல்றேன் பாருங்க. இப்ப இஸ்லாம் மதத்தை பார்த்தோம்னு சொன்னா கடவுளுக்கு உருவம் இல்லை. அவங்க அவர்களை பொறுத்த மட்டும் கடவுளுக்கு அவங்க உரு கொடுக்க முடியாது. என்ன அதன் அர்த்தம்னு சொன்னா, கடவுளை வந்து உங்களுடைய எங்களுடைய மனிதர்களுடைய லிமிட்டட், அதாவது எல்லைக்குட்பட்ட மிக மிக சின்ன மூளையால கடவுளை சிந்திக்க முடியாது என்ற அதுக்கு ஒரு இமேஜ் கொடுக்க முடியாது. அப்படி இமேஜ் ஒன்று கடவுளுக்கு கொடுத்தா அது வந்து ஐடல் வர்ஷிப்பா போயிடும் அவங்கள பொறுத்த மட்டும். கடவுளுக்கு அவங்க உரு கொடுக்க மாட்டாங்க. யூதர்கள் கடவுளுடைய பெயரை சொல்ல மாட்டாங்க. பெயரை சொல்வதற்கு நாங்க தகுதியில் அற்றவர்கள் அப்படின்ற அடையாளம். ஜைனிசம் வந்து கடவுளை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. சிந்திக்கிறதுக்கு எங்கட மூளை தகுதியற்றது அப்படின்ற அர்த்தம் வந்து. இந்து மதத்தை நாங்க சைவ மதத்தை எடுத்துக்கொண்டோம்னா இந்து மதம்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அதுல எடுத்துக்கொண்டோம் சொன்னா கடவுளுக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் கடவுளுக்கு பேர்கள் கொடுத்திருப்பாங்க, முப்பத்தி மூவாயிரம் தேவர்கள் அப்படி. அதோட அர்த்தம் வந்து கடவுளை வந்து எல்லைக்கு அடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கு. அவ்வளத்துக்கு முப்பத்தி மூன்று ஆயிரம் அப்படின் போது இப்படி ஒவ்வொரு ஒரு மதங்களும் கடவுளுடைய பெயரை வந்து அப்டிராக்டா தூரத்துல விலக்கி விலக்கி வைக்கும் போது ஜேசு ஆண்டவர் காட்டுகிற கடவுள் யார் அப்படின்னு சொன்னா உங்களை அள்ளி அரவணைக்கிற செல்லம் கொஞ்சுகிற ஒரு அப்பா. அது உங்க எங்க மீது ரொம்ப பாசத்தோட இருக்கிற, நாங்கள் பாவம் செய்வோம், நாங்கள் பிளவிடுவோம், ரைட் ஓகே என்று விழுந்து கிடக்கிற எங்களை தூக்கி எடுத்து மனம் தளர்ந்து போகாது, நான் உன்னோட இருக்கிறேன்னு தைரியப்படுத்தி தேற்றி காணாமல் போற அந்த ஆட்டை தேடி போகிற அந்த பரிவான கால்களை யோசிச்சு பாருங்க. இப்படி லூக்கா நற்செய்தியில பல பல ரூபங்கள்ல வந்து பல பல வழிகள்ல உவமைகளா இருக்கட்டும், ஆஹ் இயேசு காட்டிய பேசிய வார்த்தைகளா இருக்கட்டும், அவருடைய புதுமைகளாக இருக்கட்டும், இதுல எல்லாமே வந்து இந்த கடவுளுடைய தன்மை என்ன அப்படின்னு போது இது ஒரு ஒண்டரஸ் வண்டர்ஃபுல் ஃபாதர், ஒரு விந்தை மிகு தந்தையை தான் அதனுடைய ஒரு பிரதிநிதியா ஒரு ஒரு நிழலாக அவர் யார் அப்படின்றத வந்து ஆண்டவர் இயேசு காட்டினார் அப்படின்னு சொல்லி எங்களால புரிந்து கொள்ளலாம். வந்து ஸோ இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு சரியான முக்கியமான ஒரு விஷயம் வந்து எங்களுடைய கிறிஸ்டியன் ஜேர்னியில நாங்க பர்சனலா வந்து அந்த தந்தையை நாங்கள் அனுபவிக்கணும். தந்தையுடைய அன்பு, அதை நாங்க சொல்லுவோம், பவுல் பிறகு சொல்லுவாரு, தந்தையின் அன்பு தூய ஆ- ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு, தந்தையினுடைய அன்பு ஆண்டவர் செபத்துல நாங்க சொல்லுவோம், ஆஹ் தந்தையினுடைய அன்பு, தூய ஆவியினுடைய நட்புறவு, ஆண்டவர் இயேசுவினுடைய ஆஹ் ஆண்டவர் இயேசுவினுடைய நினைக்கிறேன் வல்லமை. ஓகே, மூன்று மூன்று விஷயம் இருக்கு. அது எங்களுக்கு பவுல் பவுல் நாங்க பிறகு பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் எங்களுக்கு எப்பயுமே எங்களுக்கு வரும். ஸோ தந்தை, மகன், தூய ஆவி என்று சொல்லக்கூடிய இந்த மூவொரு கடவுள் யார் அப்படி என்ற அந்த வெளிப்பாட்டுல நாங்க இன்னும் இன்னும் ஆழமா வளர வளர எங்களுடைய கிறிஸ்டியன் ஜேர்னியும் இன்னும் இன்னும் மெருகூட்டப்படும். நாங்களும் இன்னும் இன்னும் ஆழமாக ஆண்டவருக்குள்ள நுழைந்து நாங்க தோற்று போனவர்களாக இல்லை. ஏனென்றா எங்களை வந்து ரெஸ்டோ பண்ணி, ரெஸ்ட் காட் ஆஃப் ரெஸ்டோரேஷன், இயேசு ஆண்டவர் எங்களை தூக்கி எடுத்து உயர்த்தி நிறைவான வாழ்வை தருவதற்காக வருகிறார். அதான் சிலுவையில் அவர் எல்லாவற்றுக்குமான அந்த விலையை கொடுத்து எங்களை மீட்டு எங்களுக்கு தூய ஆவியை கொடுத்திருக்கிறார். நாங்க போக வேண்டிய பாதை வந்து இனி இனி வேற லெவல்ல இருக்கணும். அந்த அனுபவத்தை தான் லூக்கா கண்டார். அந்த முப்பத்தி மூன்று வருட வரலாற்றை அவர் எழுதும் போது திருத்தூதர் பணிகள்ல எப்படியாக தூய ஆவியில திருத்தூதர்கள், தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எப்படி தூய ஆவியில வந்து ஒரு ஒரு வேற லெவல் வாழ்க்கையோட அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் ஆஹ் நிறைவும் நாங்க அதுக்குள்ள போகும்போது உங்களுக்கு தெரியும். அது ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கின ஒரு அனுபவம் அது நடக்குது வந்து இதுல ஆமது தந்தை மகன் தூய ஆவியினுடைய அந்த வெளிப்பாடு. ஈவன் இப்ப கூட இந்த ரெவலேஷன், இயேசுவை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளுகிற ஒரு ஒரு வெளிப்பாடு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இயேசு யார் என்று சொல்லி, இல்ல தந்தையினுடைய அன்பை நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு சின்ன வரி, ஒரு வசனத்தை நீங்க ஒரு தெளிவு ஏற்படும் பொழுது அந்த தெளிவு எங்களுக்கு அற்புதத்துக்கான வழியை கொடுக்கும். இயேசு எனக்கு யார், என்னோட இயேசு இருக்கிறார், அல்லது தூய ஆவியால நான் நிரப்பப்படுவது, அல்லது தந்தையினுடைய அன்பு, அவர் இவ்வளவு தூரம் அன்பு செய்கிற ஆண்டவராக இருக்கிறார் என்று சொல்லதை வந்து நான் வந்து யாரோ சொன்ன ஒரு கன்செப்ட் லெவலில் அதை நான் ஓகே, எனக்கா என்னுடைய அப்பா எனக்குன்னு இருக்கிற வானக தந்தை இவ்வளவு தூரம் என் மீது தனிப்பட்ட முறையில் அன்பு செய்கிற ஒரு அப்பாவாக இருக்கிறார் என்பதை நான் பர்சனலா அனுபவிக்க அனுபவிக்க தூய ஆவி எனக்கு அந்த உந்துதல் தர தர எங்களுடைய கல்லான இதயங்கள் வந்து உருக தொடங்கும், கரைய தொடங்கும். எங்களோட மனசுல வந்து ஏராளமான பாரங்கள் இல்லாமல் போகும். அது ஆசீர்வாதங்கள் பெறும், அற்புதங்கள் நடக்கும், நோய்கள் குணமாகும். என்ன என்ன காரணம் என்று சொன்னா இந்த இந்த நற்செய்தி, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்குள்ள பெருக பெருக இந்த மறை உண்மைகள் வந்து எங்களுக்கு தெளிவாக தெளிவாக ஆண்டவரால நாங்கள் நிரப்பப்படுவோம். ஸோ அந்த அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரைட். ஸோ இந்த சிமியோனுக்கும் அண்ணாவுக்கும் நாங்க வந்தோம் என்று சொன்னா அவர்களுடைய கூற்றினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி, அவங்களுடைய importance of their the significance of their saying. So சிமியோனுடைய பாடல்ல இதை பார்த்து நாங்க அடுத்த இதுக்கு நாங்க மூவ் பண்ணுவோம். வந்து புற இனத்தாருக்கு வெளிப்பாடு தரும் ஒளி, மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்து கடைசியா இந்த ரெண்டு முப்பத்தி ரெண்டுல நாங்க பார்க்கிறோம். ஆஹ் அதுல வந்து இயேசு இஸ்ரேலுக்கு மீட்பர் மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்களுக்கானவர் அல்ல. நிச்சயமா இஸ்ரேல் மக்களுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு ஒரு ஆஹ் ஒரு மெசியாவாக அவர் எதிர்பார்த்த ஒரு ஆண்டவராக வந்திருக்கிறார். ஆனால் அது மட்டுமல்ல, அதோட அவர் அதோடய அவர் தங்கையில் இஸ்ரேல் மக்களை மீட்பது அல்ல அவருடைய முக்கியமான நோக்கம். இஸ்ரேல் மக்களுக்கானவர் அல்ல. அந்த வழியில வந்து பிறக்கிறார் என்று சொன்னா ஆபிரகாம கொடுத்த அந்த வாக்குறுதியினுடைய நிறைவு அங்க கொண்டு வந்து செய்யறார். ஆனா அதை விட அவர் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும், உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்கள் என்னும் பொழுது எல்லா இனத்தவருக்கும் அவர் சொந்தமானவர். ஆகவேதான் புற இனத்தார் என்ற அந்த வார்த்தை வந்து சில நேரத்துல ஒஃபென்சிவா இருக்கும் சில வேளையில. ஆனா அப்படி இல்லை, புற இனத்தார் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வந்து அயல் இனத்தார் என்று சொல்லலாம். எல்லா மக்களையும் உள்ளடக்குகிற எங்கள் எல்லோருக்குமே இறைவனுடைய திட்டம் என்ன என்று சொன்னா, தான் தான் யார், கடவுள் யார் என்கின்ற அந்த வெளிப்பாடு எங்களுக்கு கிடைக்கும். அந்த வெளிப்பாட்டுக்காக குழந்தை இயேசுவ சீமோன் சி சிமியோன் கைகளில் தூக்கும் போது இவரே அந்த வெளிச்சம், அந்த வெளிப்பாடு, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை தருகிற அந்த ஒளி. அதுக்கு பிறகு நாங்க பார்க்கிறோம், மரியாதை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை, உம்முடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் எனும் பொழுது எங்களுக்கு தெரியும் இயேசுவினுடைய அந்த பயணத்துல வந்து நிச்சயமாக சிலுவைகள் இருக்கு, பாடுகள் இருக்கு. ஒரு தாயாக தன்னுடைய இளம் மகனை வந்து அவருடைய சாவை சிலுவையில சந்திக்க ஒரு கொடூரமான மரணம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே லூக்கா மரியாளுக்கு அந்த மரியாள்கிட்ட கேட்டு அறிந்திருப்பார். சிமியோன் அந்த வேளையில இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார். அதனுடைய விளக்கம் எனக்கு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் விளங்கிச்சு. ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு தெரியும், ஆனா அது இவ்வளவு பெருசுன்னு சொல்லி அந்த நேரத்துல மரியால நீங்க யோசிச்சு பாருங்க, மரியாளோட லூக்கா பேசும்போது இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து அவர் ரிட்ரோஸ்பெக்ட் பண்ணி திருப்பி மெமரியில போய் அவ ஒரு விஷயங்களை சொல்லும் போது லூக்கா எல்லாம் குறிப்பெடுத்துக் கொள்வாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, நாங்க ஜெருசலேம் ஆலயத்துக்கு போன நேரத்துல இப்படி ரெண்டு பேர் வந்தாங்க, சொன்னாங்க, எல்லாம் அவங்களுக்கு ஒண்ணுமே விளங்கல. நான் மனசுல வச்சிருந்தது மட்டும்தான் யோசிச்சு கொண்டே இருந்தேன். ஆனா அது எனக்கு விளங்கிச்சு முப்பத்தி மூணு வயசுல இந்த மகன் என்ன கண்ணுக்கு முன்னாடி நிர்வாணமா. அது ஒரு இப்ப லியோனார்டோ டாவின்சி படம் கீறின படம் தான் எங்கள்கிட்ட இருக்கு. அந்த இதுல வந்து ஜீசஸை வந்து ஒரு சிலுவையில் அறையும் போது ஒரு சின்ன ஒரு துண்டால கட்டிட்டு என்னன்னு சொன்னா, இப்ப பதினஞ்சாம் நூற்றாண்டுல இயேசு ஏற்கனவே இந்த கிறிஸ்டியன்ஸுக்கு ஒரு முக்கியமான ஒருவர் ஆயிட்டார்.
அப்ப லியனோ டாவின்சி தான் முக்கியமா வந்து இந்த இந்த இடுப்புல அந்த துண்டை கட்டினது. ஆனா உண்மையா எப்படி இயேசுவை சிலுவையில் அறைந்தாங்கன்னு சொன்னா கம்ப்ளீட்டா நேக்கட் ஆவின, நிர்வாணப்படுத்தி. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு கொடூரமான ஒரு காரியத்தை மனிதர்கள் நாங்க செஞ்சிருக்கிறோம் கடவுளுடைய மகனுக்குன்னு சொல்லி. இதெல்லாம் அமைதியா பார்த்து கொண்டிருக்கிற இந்த தாய் மரியாள் கீழே அமர்ந்திருந்து பார்க்கிற அந்த விஷயத்தை கற்பனை பண்ணி பாருங்க. இளம் மகன் நிர்வாணமாக கொல்லப்படுறது, சிதைக்கப்படுறது, ரெண்டு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுத்து அவ்வளவு ரத்தம் அவர் சிந்தி கொல்லப்படுகிற அந்த விலையை அவர் கொடுக்கிறார். என்னன்னு சொன்னா தந்தையினுடைய அன்பு. அதை எங்களுக்காக அந்த காரியத்தை அவர் செய்யணும். என்னன்னு சொன்னா அவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஒரு சூழ்ச்சி ஏதேன் தோட்டத்தில் நடந்து நாங்க அந்த அருளின் நிலையை இழந்துட்டோம். அல்லது நாங்க கடவுளுடைய அந்த அதே அந்த அன்புல நாங்கள் படைக்கப்பட்ட நாங்க தந்தை மகன் தூய ஆவி அதே உறவுல நாங்க இருந்திருப்போம். ஆனா இன்றைக்கு அதே நிலையில நாங்க இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கு எங்களுக்கு. நாங்க செய்ய வேண்டியது சரியா அந்த லெவல்ல நாங்க இருக்க வேண்டியது. அந்த வைப்ரேஷன் அந்த கனெக்ஷன்ல இருக்கும்போது நாங்க அந்த அந்த வேவ்ல இருந்து அந்த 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 இதால நாங்க சூழப்பட்டு அந்த ஆசீர்வாதத்துல அந்த ஏதேன் தோட்ட வாழ்க்கை எங்களோட வாழ்க்கை இருக்கும். ஆனா அந்த பலி கொடுக்கப்படையில சொன்னா, அந்த விலை கொடுக்கப்படையில என்று சொன்னா அதற்கான அதை அனுபவிக்கிற எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை. நாங்க இன்னும் பாவத்திலையும் தீமையிலையும் தீயவனுடைய பிடியிலையும் போய் போய் எங்களோட வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்து நாங்க இன்னும் பள்ளத்துக்குள்ளேயே போய் விழுந்து கொண்டிருக்கோம். ரைட். அண்ணாவினுடைய சான்றை பற்றி யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அவர் சொல்லக்கூடிய அந்த வேளையில குழந்தை இயேசுவுடைய எதிர்பார்த்திருந்த, அதாவது மீட்பை எதிர்பார்த்திருந்தவர்கள்ல எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அண்ணா இந்த குழந்தையை பற்றி எடுத்துரைத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. இப்ப லூக்கா நற்செய்தியில நாங்க மேற்கொண்ட நாங்க பார்ப்போம். லூக்கா நற்செய்தி ஆண்களையும் பெண்களையும் வந்து ஒரு சமமான தரத்துல வைக்கிற ஒரு நற்செய்தி வந்து. ஏன்னா அந்த காலத்து கண்டெக்ஸ்ட பார்க்கும்போது ஆண்களும் பெண்களும் சமமாக நடத்தப்படையல, அதான் உண்மை வந்து. இன்றைக்கு கூட ஐம்பது வருஷத்துக்கு நீங்க பின்னுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னா கூட அமெரிக்கா அல்லது இங்கிலாந்து மாதிரி இடங்கள்ல பெண்கள் ஓட் பண்ணவே முடியாத காலங்கள் இருந்துச்சு வந்து. இன்னும் சில நாடுகள்ல டிரைவ் பண்ண முடியாது பெண்கள். அது ஒரு சில வேளையில நல்லதுதான் டிரைவ் பண்ற கொடுக்காம இருக்கிறது. ஆனா அப்படி நான் சொல்லல, நீங்க அட்டாக் பண்ணாதீங்க. ஆனா ஓகே, இப்ப பெண்களும் ஆண்களும் சமமாக நடத்தப்படுவது இல்லை என்றது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்த ஒரு ஒரு சமுதாயம். ஒரு பெண்களை வந்து ஒரு அவங்க ஆண்களுடைய அவங்க வச்சிருக்க ஒரு பொருளாகத்தான் பார்த்தாங்க, அவங்களுடைய ஒரு சொத்து மாதிரி. ஆனா அப்படி அல்ல என்கக்கூடிய ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை வந்து இயேசு ஆண்டவர் செய்தார்.
அதை லூக்கா அவருடைய பார்வையில் ஏற்கனவே எடியூகேட்டட், அவருடைய மைண்ட் ஏற்கனவே இந்த மாதிரி விஷயத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய மைண்ட் அவருக்கு இருந்தது லூக்கா. அதான் இதுல நாங்க காணக்கூடிய விஷயம். இதற்காக லூக்கா நற்செய்தி பெண்களுக்கு சம உரிமையை எப்பயுமே காட்டி, பெண்களுடைய நற்செய்தின்னு நாங்க சொல்றோம்னு சொல்லி நாங்க பிறகு ஒரு ஒரு செக்மெண்ட்ல பார்ப்போம். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அது லூக்கா இம்போஸ் பண்ண விஷயம் அல்ல. இயேசு அப்படியாக பெண்களை நடத்தினார். பெண்களோடு அவர் பழகிய விதம் வந்து சமமான அந்தஸ்தை கொடுத்து பாவியான பெண்ணை அவர் வந்து அவர் உயர்த்துறது. இப்படி முதலா இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நாங்கள் நற்செய்தியை நாங்க பார்க்கும்போது பெண்களுடைய பெண்களோடு அவர் அவர் நடந்து கொண்ட முறைகள் அப்படி பார்க்கும்போது ஒரு பாலின பாகுபாடற்ற ஒரு தன்மையில் ஆண்டவர் இயேசு நடந்து கொண்டார் என்கிற அந்த விஷயத்தை வந்து லூக்கா கண்டு கொண்டார். லூக்காக்கு அந்த சென்சிட்டிவிட்டி இருந்தது. எப்படி தாய் மரியாளுடைய இடம், எலிசபெத் அம்மாள் அங்க வர்றது, இந்த அண்ணாங்கிற இந்த பெண் இங்க வர்றது. அதுக்கு பிறகு நாங்க அடுத்ததான் நாங்க பார்க்க போற விஷயத்துல வந்து இயேசுவினுடைய அந்த வம்சாவளி பரம்பரையை கொடுக்கும்போது அதுல வரக்கூடிய பெண்கள், இந்த பெண்கள் உடைய நிலை என்னன்னு சொல்லி அதுல வரும்பொழுது இது எல்லாமே வந்து ஆஹ் எப்படியாக இறைவனுடைய பார்வையில ஆணும் பெண்ணுமாக மனிதனை படைத்தார் என்பதுதான் உண்மை. நாங்க மனிதர்கள் எங்களுடைய ஆண்கள் பிசிக்கல் பவரை வந்து பயன்படுத்தி பெண்களை அடக்கி சில நேரங்கள்ல பழைய அந்த காலத்துல அப்படித்தான் ஒரு விதமான மோசமான சூழ்நிலைகள்ல தான் பெண்கள் நடத்தப்பட்டிருக்கிறாங்க. அதான் உண்மை. வந்து இன்றைக்கும் அந்த நிலைகள் சில சில நேரங்கள் இன்றைக்கு சில நேரத்துல அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பெண்களும் கவனித்துக் கொள்ளணும். இன்றைக்கு சில நேரத்துல ஆண்கள் அடிமைப்படுத்தப்படுற நிலைகளும் இருக்கு. அப்படி இல்லைன்னு சொல்ல ஃபெமினிசம்னு சொல்லி அடுத்த எக்ஸ்ட்ரீம்ல போய் பெண்கள் எங்க நாட்டுல சில நேரத்துல அப்படி இல்லாட்டிக்கு வீடுகள்ல இருக்கோ தெரியல. ஆனா ஆஹ் வெஸ்ட்ல ஷூரா இருக்கு ஃபெமினிசம் என்ற ஒரு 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 கரண்ட் ஒரு ட்ரெண்ட் வந்து எந்த ஆண்களை தாங்க இந்த விதத்திலையும் அடுத்த எக்ஸ்ட்ரீம் அடுத்த தொங்கல்ல போய் நிக்கிறாங்க. ஆண்களை வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கருதக்கூடிய நிலைகள், அதனால ஆண்களை அடிமைப்படுத்தக்கூடிய நிலைகள். ஓகே, சோ ஆனா லூக்கா வந்து பெண்களை வந்து சமமான தளத்துல வைத்து பார்க்கிற ஒரு நற்செய்தி என்றது மனசுல நாங்க வச்சுக்கொள்ளோம். சோ அந்த இந்த அண்ணாங்கிற இந்த முதிய பெண் அங்க வந்து இயேசுனுடைய மீட்பு எப்படியாக, என்னடா யூத சமயத்துல ஆண்கள் மட்டும்தான் முக்கியமானவர். அதுல செபம் ஒன்று செய்வாங்க யூதர்கள், என்னை ஒரு சில விஷயத்துக்காக மன்றாடுவாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஒன்று, தான் புறவினத்தாராக இல்லாது, தான் பாவியாக இல்லாது, அப்படி இப்படி வந்து தான் பெண்ணாக படைக்கப்படாது, தான் குருடராக இல்லாது, தான் எனக்கு குஷ்டரோகம் இல்லாத, இப்படி இருந்தா சொல்லி அதுல சமாரியராக இல்லாத எல்லாம் சொல்லி கடைசி அதுல ஒரு வரி வரும், நான் என்னை பெண்ணாக படைக்காது. இன்றைக்கு இஸ்லாம் மதத்துல முஸ்லிம்களுடைய பார்வையும் என்ன அப்படிதான் இருக்கு. பெண்கள் எண்ணக்கூடியது இந்த சமமான தளத்துல இன்னும் வைக்கப்படலைன்றது உண்மை. அதுக்கான டிஸ்கஷன் நாங்க வைக்கலாம். ஆனா ஓகே, இந்த ஃபோரம்ல தான் உண்மை, யதார்த்தம் உண்மை அதான். சோ ஆனால் கிறிஸ்தவத்துல இயேசு ஆண்டவர் காட்டிய இந்த இந்த சம முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த தளம் வந்து மிக மிக முக்கியமானது. அதை நினைச்சு நாங்க பெருமைப்பட வேண்டும். நாங்க நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதே நேரத்துல பெண்கள் அந்த காலத்துல ஒரு வகையில அடிமைப்படுத்தப்பட்டிருந்தார்கள் என்று சொன்னா கூட அது எக்ஸாஜரேட்டட் வேர்டு இல்லை. ஆனா நிச்சயமாக அவர் ஓரம் தள்ளப்பட்டிருந்தார். விளிம்பு நிலை மனிதர்களோடு லூக்காக்கு இருந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன், இந்த இந்த பெரிஃபரியில இருக்கக்கூடிய விளிம்பு நிலை அல்லது ஓரம் கட்டப்பட்ட ஓரத்துல வாழக்கூடிய மனிதர்களை தேடி தேடி போய் அரவணைக்கிற ஒரு ஆண்டவர் தான் எங்களுடைய ஆண்டவர் என்பதை லூக்கா இந்த இடத்துல மிக மிக உர உரத்து சொல்ற ஒரு விஷயத்தை நாங்க பார்க்கிறோம். சோ இந்த குழந்தை யார் அப்படி என்ற இந்த கேள்வி, இந்த குழந்தை இவரே உலகை மீட்க வந்த இறைமகன் என்பதை வந்து ஆலயத்தினுடைய புனித சூழல்ல இவர்கள் தூய ஆவியால உந்தப்பட்டு உறுதிப்படுத்துகிறார்கள். அப்ப நாங்க ஒரு ஒரு கனெக்டிங் the dots என்று சொல்லக்கூடிய இந்த அடையாளத்தினுடைய கோர்வையா நாங்க சொன்னோம்னு சொன்னா அடுத்த செக்ஷனுக்குள்ள போறதுக்கு முன்னா நாங்க சொல்லலாம், இந்த குழந்தை யார் என்கின்ற தேடல்ல வானதூதர் சொல்லக்கூடிய விஷயம் தாய் மரியாளிடம் எலிசபெத் அம்மால சந்திக்கும் போது ஆண்டவருடைய தாய் என்கிற சொல்லுகிற அந்த விஷயம், இந்த குழந்தையினுடைய அடையாளம் தாய் மரியாள் வந்து ஆண்டவருடைய கடவுளுடைய தாய் என்கிற ஒரு ஒரு the highest title நாங்க மரியாதை கொடுக்கக்கூடிய டைட்டில் அது. அது சரியா புரிந்து கொள்ளாடிக்கு எப்படி கடவுளுக்கு தாய் இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வி கண்டு பிலோசபிக்கலா கேட்கலாம். கடவுளுக்கு எப்படி தாய் இருக்கலாம்? அப்படி இல்லை. தாய் என்ற அந்த ஸ்தானம் தாய்க்கு மரியாதைக்கு வழங்கப்படும்னா அவருடைய வயிற்றிலே மகன் இயேசுவை, கடவுளுடைய மகன் கடவுள் பிறக்கிற அதனால பெற்றெடுத்ததால் அவள் தாயாகிறார். அடுத்தது மூன்றாவது இடையர்கள் வானதூதர் சொன்னபடி இவர் மீட்பர் என்ற அந்த விஷயம் எங்களுக்கு தெரியும். கிறிஸ்துமஸ் காலத்துல நாங்கள் கேட்கக்கூடியது. அதுலயும் பாருங்க, இந்த இடையர்கள் அந்த காலத்துல இந்த விளிம்பு நிலையில வாழ்ந்த மனிதர்கள் மிக மிக எளிமையானவர்கள். அது மட்டும் இல்ல, ஒரு என்னன்னு சொல்ற ஒரு ஸ்லம் டுவெல்லர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்து கண்டெக்ஸ்ல வந்து ஆஹ் ஒரு சொசைட்டில நாங்க பார்க்கலாம், அவங்க அவங்க அவங்களும் சில நேரங்கள்ல வந்து ஒரு ட்ரபிள்சம் லொட் அப்படின்னு சொல்லலாம். வந்து இப்ப எப்படி சொல்றது, வந்து ஒரு எலைட் குரூப் இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பொஷான குடும்பங்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. இன்னொரு வந்து ஒரு ஒரு ஸ்லம்ல நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு சிட்டியில அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் தானே இருக்கு. வந்து அகாடமிக்கெல்லாம் நாங்க பார்க்கிறோம், வந்து ஒரு சில இடங்கள்ல நாங்க போனோம்னு சொன்னா ஒரு ரொம்ப ரொம்ப மக்கள் நெருக்கமாக ரொம்ப அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கக்கூடிய பகுதிகள் இன்றைக்கு இருக்கு. இலங்கையில இருக்கு அந்த மாதிரி சிட் நகர்கள் இருக்கு, ஒரு ஸ்லம்ல வாழக்கூடிய. ஸோ அந்த காலத்துல ஸ்லம்ல வாழக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து இந்த இடையர்கள் என்று சொல்லும் பொழுது அவங்களும் ஒரு ஓகே எக்கடமிக்கலி அவங்க புவரா இருந்தாங்கன்றது மட்டுமல்ல, துப்புரவு தொழிலாளிகள் இந்த காலத்துல இருக்கக்கூடிய பகுதிகள் அந்த மாதிரி ஒரு விஷயம். நான் எந்த எந்த டிஸ் எந்த டிஸ்கிரிமினேஷனும் நான் செய்யலை, நான் சொல்றேன். அதாவது இந்த மாதிரியான ஒரு சொசைட்டியுடைய பார்வை ஒன்று இருக்கு தானே, அதுக்குள்ள போறதுக்கு மக்கள் அஞ்சுவார்கள், பயப்படுவாங்க. இப்ப நீங்க நியூயார்க் எடுத்துக்கொண்டாலும் அப்படி இருக்கு, பிளாக்ஸ் வாழக்கூடிய ஒரு சில பகுதிகள் அந்த மாதிரி மக்கள் போறதுக்கு பயப்படுவாங்க. அங்க வந்து ட்ரக்ஸ் இருக்கும், அங்க வந்து ஆஹ் பயங்கரமான சூழ்நிலைகள் இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள் அந்த மக்கள் இருக்கும்போது கொஞ்சம் படிச்சு அந்த சொசைட்டில இருந்து வெளியில வரத்தான் பார்ப்பாங்க. இன்றைக்கு அப்படி இருக்கு, அந்த கொழும்புல அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. இந்த இந்த ஏரியால ரொம்ப சத்தமா இருக்கு, இந்த நேரம் சண்டை போடுறாங்க, குடிக்கிறாங்க, எல்லா விதமான சமூக தீமைகளும் இருக்கு, ப்ராஸ்டிடியூஷன் இருக்கு, பிள்ளைகளை எப்படி கவனம் வளர்க்குறேன்னு பயமா இருக்குன்னு எல்லாம் விளம்பி ஓடுவாங்க. ஆனா அந்த மக்களும் வந்து ஒரு வேதனையில ஒரு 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 ஃபினான்ஷியல் சோஷியல் டிஸ்கிரிமினேஷன்ல போயிட்டு இருப்பாங்க. அதனால அவங்க ரொம்ப இன்னசென்ட்னு சொல்லவும் முடியாது. அங்கேயும் தீமைகள் இருக்கும், அவங்களும் அர அரக்கண்டா இருப்பாங்க, அவங்களும் பிரச்சனையான ஆட்கள். அந்த மாதிரியான ஆட்கள்லாம் இடையர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இயேசு காலத்துல தான். இந்த முதலாவது செஞ்சுரியில இடையர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அப்படியான. ஸோ அவர்களுக்கு தான் நற்செய்தி அறிவிக்கப்படுது. அந்த கண்டெக்ஸ்ட் ரொம்ப வெரி ஸ்ட்ரேஞ்ச். உண்மையா நாங்க பார்த்தோம்னு சொன்னா நற்செய்தி வந்து இவ்வளோ பேர் வேற நார்மலா இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படி அறிவிக்கிறார், ஏன் இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தா இதான் காரணம். எல்லா வழியிலையும் வந்து நொறுங்குண்டு போயிருந்த ஒரு ஒரு மக்கள் கூட்டத்துக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுதுன்றது. சிமியோனுடைய வாயில இவர் உலகின் ஒளி என்றும், ஓகே, அதோடு சேர்ந்து நான் சொல்லக்கூடிய யூதர்களுக்கு உடைய பெருமை என்று சொல்லக்கூடிய இந்த வழிகளை நாங்கள் சொல்லலாம். Right, okay, so thank you. இன்றைக்கு நாங்கள் இதோட முடிப்போம். எட்டரையாய்.